ஓம் சாந்தி. தினம் ஓர் அவ்யக்த வாணி. அந்த வகையில் இன்று பாப்தாதா 2015ஆம் ஆண்டு தனிப்பட்ட சந்திப்பு மற்றும் பார்ட்டிகளுடன் சந்தித்த சந்திப்பை பார்ப்போம். டீச்சர்களுடன் சந்தித்திருக்கிறார் 2015இல் தனிப்பட்ட சந்திப்பு. பாபா சொல்றாங்க, டீச்சர்கள் என்றால் அறிவுரை தரும் ஆசிரியர்கள் அப்படின்னு ஒரு தலைப்புல சொல்றார் பாபா. தந்தையும் ஆசிரியர் வடிவில் தனது பங்கை செய்கிறார். பாபா ஆசிரியராகவும் அப்பாவும் இருக்கிறாரு, ஆசிரியராகவும் இருக்கிறாரு, சத்குருவாகவும் இருக்கிறாரு. அதான் பாபா சொல்றாரு, நானும் ஆசிரியர் வடிவில் தன்னுடைய பங்கை செய்கிறேன். அப்படி ஆசிரியர்கள் தந்தைக்கு சமமாக மாஸ்டர் உலகத்தின் ஆசிரியராகிவிட்டார்கள். அப்படி நீங்க எல்லாருமே என்ன ஆகணும்? தந்தைக்கு சமமாக, அதான் டீச்சர்களை பார்த்து சொல்றார், அப்படி நீங்க எல்லாருமே தந்தைக்கு சமமாக மாஸ்டர் உலகத்தினுடைய ஆசிரியர், உலகத்துக்கே நீங்க ஆசிரியராக ஆகணும் அப்படிங்கிறார் பாபா. எப்படி தந்தை உலகத்தின் ஆசிரியரோ, பாரதத்திற்கு மட்டுமல்ல மற்றும் வெளிநாட்டிற்கும் மட்டுமல்ல முழு உலகத்திற்கும் ஆசிரியர் ஆவார். அப்படி மாஸ்டர் ஆசிரியர் என்றால் எல்லைக்கு அப்பாற்பட்ட ஆசிரியர். ஆசிரியரை பற்றி விளக்குறார் பாபா. நீங்க எல்லாம் மாஸ்டர் ஆசிரியர், பாபாவுடைய குழந்தை. நீங்க சரண்டர் சிஸ்டர்லாம் இருக்காங்கல்ல, அவங்கெல்லாம் எல்லாருக்கும் படிப்பிக்கக்கூடியவர்களாக இருக்காங்கிறதுனால பாபா சொல்றாரு, நீங்கள்லாம் மாஸ்டர் ஆசிரியர் அப்படிங்கும்போது நீங்க எல்லைக்கு அப்பாற்பட்ட ஆசிரியர் அப்படிங்கிறார். எனவே யார் எல்லைக்கு அப்பாற்பட்ட ஆசிரியராக இருப்பாரோ அவருக்கு என்ன போதை இருக்கும்? எல்லைக்கு அப்பாற்பட்ட போதை, எல்லைக்கு அப்பாற்பட்ட குஷி, எல்லைக்கு அப்பாற்பட்ட பிராப்தி இருக்கும் அப்படிங்கிறார் பாபா. யார் எல்லைக்கு அப்பாற்பட்ட ஆசிரியராக இருக்கிறாரோ அவருக்கு எல்லைக்கு அப்பாற்பட்ட போதை இருக்கணும், எல்லைக்கு அப்பாற்பட்ட குஷி இருக்கணும், எல்லைக்கு அப்பாற்பட்ட பிராப்தி இதெல்லாம் இருக்கும் அப்படிங்கிறார் பாபா. நீங்கள் அந்த மாதிரி ஆசிரியர்கள் தானே அப்படின்னு கேட்கிறார். ஏனெனில் எப்படி தந்தைக்கு டைட்டில் கிடைத்துள்ளதோ அந்த டைட்டிலுக்கு ஏற்றவாறு காரியம் மற்றும் குணம் ஆகியவை அவ்வாறே இருக்கும் அல்லவா? எனவே எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலையில் இருக்கிறீர்களா அப்படின்னு கேட்கிறார் பாபா. மனநிலையும் எல்லைக்கு அப்பாற்பட்டதாக இருக்க வேண்டும். உங்களுடைய மனநிலையும் உங்களுடைய எண்ணங்கள் கூட உங்களுடைய உள்ளுணர்வு கூட எல்லைக்கு அப்பாற்பட்டதாக இருக்க வேண்டும்ங்கிறார் பாபா. தேக அபிமானம் எல்லைக்குட்பட்ட நிலை ஆகும். தேக அபிமானங்கிறது எல்லைக்குட்பட்டதாக இருக்கணும். ஆத்ம அபிமானியாகிறது எல்லைக்கு அப்பாற்பட்டதாக இருக்கணும் அப்படிங்கிறார். தேக அபிமானங்கிறது இருக்கக்கூடாது, அது எல்லைக்குட்பட்டதாக இருக்கணும். அதே நேரத்தில் நீங்கள் ஆத்ம அபிமான நிலையில் இருக்கிறது உங்களுக்கு எல்லைக்கு அப்பாற்பட்டதாக இருக்கணும் அப்படிங்கிறார் பாபா.
தேக அபிமானத்தில் வந்தீர்கள் என்றால் அநேக விதமான எல்லைக்குட்பட்ட விஷயங்களில், அதாவது நான் பெண், இது கூட எல்லைக்குட்பட்டது தான் இல்லையாங்கிறார். நான் பெண்கிறது கூட எல்லைக்குட்பட்டது தான் இல்லையா? இவ்விதமாக தேகத்தில் வருவதனால் அநேக விதமான காரியங்களின் பந்தனத்தில் எல்லைக்குட்பட்டதில் வர வேண்டியதாக ஆகிவிடுகிறது. எல்லைக்குட்பட்ட விஷயத்தில் வந்துட்டீங்கன்னு சொன்னாக்க, இந்த மாதிரி நான் யாரு, நான் பெண்ணு, நான் ஆணு இப்படின்னு வர்றது கூட எல்லைக்குட்பட்ட விஷயங்கள். நான்கும் போது ஆத்மான்னு தான் வரணும். நான் பெண் சொல்கிறது நான் ஆண் சொன்னால் கூட அது வந்து எல்லைக்குட்பட்ட விஷயங்கிறார் டீச்சர்களை பார்த்து சொல்கிறார். அதனால இவ்விதமாக தேக அபிமானத்தில் தேகத்தில் வருவதனால தான் அநேக விதமான காரியங்களின் பந்தனத்தில் போய் எல்லைக்குட்பட்டதில் வர வேண்டியதாக ஆகிவிடுகிறதுங்கிறார் பாபா. எப்பொழுது ஆத்மா என்று புரிந்து கொள்கிறீர்களோ அப்பொழுது இந்த அனைத்து பந்தனங்களும் முடிந்துவிடும். எப்போ நீங்கள் தன்னை ஆத்மா என்று உணர்றீங்க, எப்போ புரிஞ்சுக்கிறீங்களோ அப்போதான் இந்த அனைத்து பந்தனங்களும் தேகத்தில் வர்றதுக்கான பந்தனம் பூரா முடியணும்னாக்க நீங்கள் ஆத்மான்னு வரணும் அப்படிங்கிறார் பாபா. எனவே நிலையும் எல்லைக்கு அப்பாற்பட்டதாக, அதாவது ஆத்ம அபிமானியாக இருக்கணும். உங்களுடைய நிலை, உங்களுடைய ஸ்திதி, உங்களுடைய ஸ்டேஜ் அது வந்து எல்லைக்கு அப்பாற்பட்ட ஆத்ம அபிமான நிலையாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறார் பாபா. டீச்சர்கள் என்றால் எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலையில் இருக்கக்கூடியவர்கள் என்கிறார். டீச்சர்னு சொன்னாலே எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலையில் இருக்கக்கூடியவர்கள். டீச்சர்கள் என்றால் பந்தனங்களில் இருந்து விடுபட்டு இருக்கக்கூடியவர்கள் அப்படிங்கிறார். டீச்சர்கள் என்றால் எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலையில் இருக்கக்கூடியவர்கள். டீச்சர்கள் என்றால் பந்தனங்களிலிருந்து விடுபட்டு இருக்கக்கூடியவர்கள். எப்படி நாங்கள் கூட பந்தனங்களிலிருந்து விடுபட்டவர் தான் ஜீவன் முக்தி அடைவார் என்று கூறுகிறீர்கள். எப்படி நாங்கள் கூட பந்தனங்களிலிருந்து விடுபட்டவர் தான், நாங்களாம் ஜீவன் முக்தி அடையவர்கள் அப்படின்னு சொல்றீங்க. அப்படி யார் எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலையில் இருப்பவராக இருப்பாரோ அவர்தான் பந்தனங்களிலிருந்து விடுபட்டவராக பந்தன் முக்து மற்றும் ஜீவன் முக்தாகவும் இருப்பார். யார் எல்லைக்கு அப்பாற்பட்ட நிலையில் இருக்காங்களோ அவங்க தான் பந்தன் முக்தாகவும் இருக்க முடியும், ஜீவன் முக்தாகவும் இருக்க முடியும் அப்படிங்கிறார் பாபா. எதிர்கால ஜீவன் முக்தி இல்லை, தற்சமயத்தின் ஜீவன் முக்தி. எதிர்காலத்தினுடைய ஜீவன் முக்தினா சத்தியுகத்தினுடைய ஜீவன் முக்தி அல்ல, இங்கேயே உங்களுடைய ஜீவன் முக்தி நிலை அடையணும் அப்படிங்கிறார் பாபா. அதான் இங்கே இந்த சங்கமயுகத்திலேயே நீங்க தற்காலத்தினுடைய ஜீவன் முக்திங்கிறார். இந்த சங்கமயுக பிராமண வாழ்க்கையில் இருந்து கொண்டே வாயுமண்டலம், வைப்ரேஷன், தாழ்வான உள்ளுணர்வுகள், மாயாவின் தாக்குதல் இவை அனைத்திலிருந்தும் விடுபட்டவராகணும். இதைத்தான் ஜீவன் முக்தி என்று சொல்றதுங்கிறார் பாபா. இந்த சங்கமயுகத்தில் நீங்க இருக்கணும். இந்த சங்கமத்தில் இருந்து கொண்டே இங்கே இருக்கக்கூடிய வைப்ரேஷன், இங்கே இருக்கக்கூடிய வாயுமண்டலம், அதாவது சூழ்நிலைகள், தாழ்வான உள்ளுணர்வு இருக்கக்கூடாது. மாயாவினுடைய தாக்குதல்களிலிருந்து எல்லாத்துலேயுமே விடுபட்டவராக இருக்கணும். இதுதான் ஜீவன் முக்தி அப்படிங்கிறார். எனவே டீச்சர் என்றால் தற்சமயத்திலும் ஜீவன் முக்தி நிலையில் இருப்பவர்கள், அதே மாதிரி எதிர்காலத்திலையும் டீச்சர் ஜீவன் முக்தி நிலையில் இருப்பவர்கள் அப்படிங்கிறார். அப்படி இருக்கிறீர்களா? நீங்கள் ஒருவரின் இலக்கணமே இதுதான். அதாவது நீங்கள் டீச்சராக இருக்கக்கூடிய உங்களுடைய ஒருவருடைய இலக்கணமே இதுதான். டீச்சரின் டைட்டில் ஒன்றும் குறைந்ததல்ல, டீச்சருங்கிற டைட்டில் ஒன்றும் குறைந்ததல்லைங்கிறார் பாபா. டீச்சர் ஆவது என்றால் தந்தைக்கு சமமாக ஆவது, டீச்சர் ஆவது என்றால் தந்தையின் ஆசனத்தில் அமர்வது. எனவே யாருடைய ஆசனத்தில், நாற்காலியில், இருக்கையில் அமர்கிறீர்களோ அந்த இருக்கைக்கான காரியம் மற்றும் இருக்கையில் அமர்வதற்கான தகுதிகளை நடைமுறையில் கொண்டு வர வேண்டியதாக இருக்கும். பாபா சொல்றார், டீச்சர் என்றாலே உங்களோட டைட்டில் ஒன்றும் குறைஞ்சது கிடையாது. டீச்சர்னாலே தந்தைக்கு சமமான ஆகுதுங்கிற பாபா. அதே மாதிரி டீச்சர் என்றாலே பாபா உட்காரக்கூடிய கதி, இந்த கதியில வந்து யார் சரண்டர் சிஸ்டர் இருக்காங்களோ, யார் டீச்சருடைய நிமித்தமாக இருக்காங்களோ அவங்க தான் அந்த கதியில உட்கார முடியும். அந்த கதிங்கிறது என்னன்னா பாபா உட்காரக்கூடிய இடம். டீச்சர் உட்கார்ந்தாங்கன்னா பாபா உட்காந்துருக்கிற மாதிரி அர்த்தம். டீச்சர் உட்காந்து பாடம் எடுக்கிறாங்கன்னு சொன்னா பாபா அவருடைய உடல்ல பிரவேசமாகி பாபா சொல்றார் ஞானம் அப்படிங்கிற தன்மையில நம்ம பார்க்கணும். அப்படிங்கும்போது அவங்க டீச்சருங்கிறவங்க பாபாவுக்கு சமமானவர்கள். அப்படி ஆசனத்தில் அமரக்கூடியவர்கள் நீங்கள். எனவே யாருடைய ஆசனத்தில், நாற்காலியில், இருக்கையில் அமர்வீர்களோ, யாரும் பாபாவுடைய ஆசனத்தில், இருக்கையில், நாற்காலியில் அமர்வீர்களோ அந்த இருக்கைக்கான காரியம், ஏன்னா பாபா செய்யக்கூடிய காரியம், பாபா விஸ்வ கல்யாணக்காரி, பாபா எல்லோருக்கும் நன்மை செய்யக்கூடியவர், அந்த காரியத்தை நம்ம செய்யணும். மற்றும் இயற்கை இருக்கையில் அமர்வதற்கான தகுதிகளை நடைமுறையில் கொண்டு வரணும். பாபாவுக்கு சமமாக நம்முடைய தகுதிகளை கொண்டு வரணும். யாரு? டீச்சர் எல்லாம் கொண்டு வரணும் அப்படிங்கிறார் பாபா. எனவே டீச்சர்களுக்கு எவ்வளவு மகத்துவம் இருக்கிறது, பெயரளவில் மட்டுமன்றி காரியத்திலும் இருக்க வேண்டும். எனவே அப்படி இருக்கிறீர்களா? என்ன நினைக்கிறீர்கள்? டீச்சர்களை பார்த்து பாபாவிற்கு விசேஷ குஷி ஏற்படுகிறது. டீச்சர்லாம் பார்த்தோன்னா பாபாவுக்கு ரொம்ப விசேஷமான குஷி ஏற்படுதான். ஏனெனில் டீச்சர்கள் பாபாவினுடைய நண்பர்கள்ங்கிறார் பாபா. நீங்க எல்லாம் என்னுடைய நண்பர்கள். எப்பொழுது இரு நண்பர்கள் தங்களுக்குள் சந்தித்துக் கொள்கிறார்கள் என்றால் எவ்வளவு அப்படி குஷியாக அடைவார்கள். அப்படி டீச்சர்களை அனைவரை காட்டிலும் நெருக்கமான நண்பர்கள்ங்கிறார் பாபா. டீச்சர்கள் வந்து பாப்தாதா சொல்றார், டீச்சர்களாக இருக்க நீங்க எல்லாருமே எனக்கு அவ்வளவு நெருக்கமான நண்பர்கள், உங்களை கண்டாலே எனக்கு அவ்வளவு குஷி ஏற்படுது அப்படிங்கிறார் பாபா. எனவே குஷி ஏற்படும் இல்லையா? எப்படி இருவர் நண்பர்களாகிறார்கள் என்றால் எப்பொழுதுமே இருவரும் சமமாக ஆகிறார்களோ அப்பொழுதுதான் அது வந்து டீச்சருக்கு சமம். டீச்சர்னா பாபாவுக்கு அவர் சமமாக இருப்பாங்களாம். அப்படியானால் நீங்கள் சமமாக இருக்கிறீர்களா? யார் இந்த நேரம் சமமாக ஆகிறார்களோ அவர்தான் எதிர்காலத்திலும் பிரம்மா பாபாவுடன் அனைத்து வாழ்க்கையின் விசேஷமான பங்கிலும் சேர்ந்தே இருப்பார்கள். யார் பாபாவுக்கு சமமாக இருக்காங்களோ அவங்க தான் எதிர்காலத்தில் பிரம்மா பாபா வந்து கிருஷ்ணராக பிறப்பார், கிருஷ்ணர் கூடவே இருப்பாங்க. லட்சுமி நாராயணர் இருப்பார், லட்சுமி நாராயணரோட இருப்பாங்க. அந்த ஆத்மா எங்கெல்லாம் பிறப்பெடுக்குதோ அங்கவே நீங்கள் கூடவே இருப்பீங்க அப்படிங்கிறார் பாபா. எப்படி நண்பர்கள் ஒவ்வொரு காரியத்திலும் எப்பொழுதும் சேர்ந்தே இருப்பார்கள் இல்லையா? எனவே யார் அப்படிப்பட்ட சமமான டீச்சர் ஆகிறார்களோ அவர்கள் ஆரம்பம் தொட்டே சேர்ந்தே படிப்பார்கள், சேர்ந்தே விளையாடுவார்கள் மற்றும் சேர்ந்தே ராஜ்யம் செய்வார்கள்ங்கிறார் பாபா. என்ன, எப்படி நண்பர்கள் வந்து ஒவ்வொரு காரியத்திலும் சேர்ந்தே இருப்பாங்கல்ல, அது போல யார் அப்படிப்பட்ட டீச்சர் பாபாவுக்கு சமமாக இருக்கக்கூடிய டீச்சராக இருக்கவங்க ஆரம்பத்திலிருந்தே சேர்ந்தே இருப்பாங்க, சேர்ந்தே விளையாடுவாங்க, சேர்ந்தே ராஜ்யம் செய்வாங்க அப்படிங்கிறார். யாரோட? பிரம்மா பாபாவோடைய ஆத்மா, அதாவது கிருஷ்ணரோட, அதாவது லட்சுமி நாராயணனோட. அப்படிப்பட்ட சமமான டீச்சர்கள் தான் நீங்கள் இல்லையா? வாக்குறுதியும் உள்ளது, சேர்ந்தே வாழ்வோம், சேர்ந்தே இறப்போம் என்று, மேலும் சேர்ந்தே ராஜ்யத்திலும் வருவோம் என்று. இந்த அளவு வாக்குறுதி இருக்கிறது. எனவே அந்த மாதிரி சமமான டீச்சர்களாக இருக்கிறீர்களா? அந்த மாதிரி சமமான டீச்சர்களின் தற்சமய அடையாளமாக என்ன இருக்கும்? எப்பொழுதும் சமமாக இருக்கும் ஆத்மா இந்த நேரம் சுவமானத்தில் இருப்பார். சமநிலையில் சுவமானம் நடைமுறையில் பார்க்க தென்படும். எப்படி? எப்பொழுதும் பாபாவுக்கு சமமாக இருக்கக்கூடிய டீச்சராக இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் இந்த நேரம் வந்து சுய கௌரவத்தில் சுவமானத்தில் இருப்பாங்க. சமநிலையினுடைய சுவமானம் நடைமுறையில் பார்க்க தென்படும். யார் பாபாவுக்கு சமமாக இருக்காங்க அப்படிங்கிற சுவமானம் வந்து எப்பயுமே பார்த்தா தென்படும். எப்படி தந்தை எப்பொழுதும் சுவமானத்தில் நிலைத்திருக்கிறாரோ அது போன்றே சமமான ஆத்மாக்களும் சுவமானத்தில் நிலைத்திருப்பார்கள். பாப்தாதா எப்படி சுவமானத்தில் இருக்காரோ அது மாதிரி இருப்பாங்க, கீழே இறங்கி வரமாட்டாங்க அப்படிங்கிறார் பாபா. ஒவ்வொரு அடியும் சுவமானத்திற்காகனதாக இருக்கும். எனவே சுவமானத்தில் இருப்பவரை பார்த்த மாத்திரத்திலேயே அனைவர் வாயிலிருந்தும் இவ்வாறு சுவமானத்தில் இருக்கின்ற தந்தைக்கு சமமானவர் என்று வெளிப்படும். பாபாவுக்கு சமமாக சுவமானத்தில் இருக்கக்கூடியவர்கள் என்று வெளிப்படும். சுவமானம்தான் அனைவருடைய சிம்மாசனமாக இருக்கும். எதிர்கால சிம்மாசனத்திற்கு முன்பாக சுவமானத்தின் சிம்மாசனத்தில் எப்பொழுதும் நிரந்தரமாக இருப்பார். சிம்மாசனத்தை விட்டு கீழே இறங்கி வரமாட்டார். அந்த மாதிரி இருக்கிறீர்களா? தந்தை ஒவ்வொருவரையும் இதே உயர்ந்த பார்வையோடு தான் பார்க்கிறார். நல்லது. அனைவரும் திருப்தியாக இருக்கிறீர்களா? எங்கிருந்தாலும் அங்கு திருப்தியாக இருக்கிறீர்களா? எப்பொழுதும் திருப்தியாக இருக்க வேண்டும். இதுவும் டீச்சர்களுடைய விசேஷமான தகுதியாகும். டீச்சர்னா எப்பயுமே திருப்தியாக இருக்கணும். எங்கிருந்தாலும் டீச்சரா திருப்தியாக இருக்கணும். டீச்சரின் முக்கியமான குணம் எப்பொழுதும் திருப்தியாக இருப்பது மற்றும் பிறரையும் திருப்திப்படுத்துவதாகும். நான் திருப்தியாகத்தான் இருக்கிறேன், ஆனால் பிறரை என்னால் திருப்திப்படுத்த முடியவில்லை என்று ஒருவேளை யாராவது கூறுவார்களேயானால் இதுவும் டீச்சரின் தகுதிக்கு புறம்பானதாகும். டீச்சர்களின் கடமை பிறரை திருப்திப்படுத்துவது. ஒருவேளை உங்கள் மூலமாக திருப்திப்படுத்த முடியவில்லை என்றால் யாருடைய உதவியை ஆதாரமாக கொண்டாடுவது? அவசியம் திருப்திப்படுத்த வேண்டும். டீச்சரோ எப்பொழுதும் தடைகளை அழிப்பவராகி அநேகரின் தடைகளை அழிப்பதற்கு பொறுப்பாளராக ஆக்கப்படுகிறார். யாரேனும் ஏதேனும் பிரச்சனையை எடுத்துக்கொண்டு வரட்டும் மற்றும் சமாதான சொரூபமாகிவிட்டு செல்லட்டும். அந்த மாதிரி டீச்சர்கள் தான் இல்லையா நீங்க அப்படின்னு சொல்றார் பாபா. அச்சா, ஓம் சாந்தி. ஓம் சாந்தி. தினம் ஓர் அவ்யக்த வாணி. அந்த வகையில் இன்று பாப்தாதா 2015ஆம் ஆண்டு தனிப்பட்ட சந்திப்பு மற்றும் பார்ட்டிகளுடன் சந்தித்த சந்திப்பை பார்ப்போம். டீச்சர்களுடன் சந்தித்திருக்கிறார் 2015இல் தனிப்பட்ட சந்திப்பு. பாபா சொல்றாங்க, டீச்சர்கள் என்றால் அறிவுரை தரும் ஆசிரியர்கள் அப்படின்னு ஒரு தலைப்புல சொல்றார் பாபா. தந்தையும் ஆசிரியர் வடிவில் தனது பங்கை செய்கிறார். பாபா ஆசிரியராகவும் அப்பாவும் இருக்கிறாரு, ஆசிரியராகவும் இருக்கிறாரு, சத்குருவாகவும் இருக்கிறாரு. அதான் பாபா சொல்றாரு, நானும் ஆசிரியர் வடிவில் தன்னுடைய பங்கை செய்கிறேன். அப்படி ஆசிரியர்கள் தந்தைக்கு சமமாக மாஸ்டர் உலகத்தின் ஆசிரியராகிவிட்டார்கள். அப்படி நீங்க எல்லாருமே என்ன ஆகணும்? தந்தைக்கு சமமாக, அதாவது டீச்சர்களை பார்த்து சொல்றாரு, அப்படி நீங்க எல்லாருமே தந்தைக்கு சமமாக மாஸ்டர் உலகத்தினுடைய ஆசிரியர், உலகத்துக்கே நீங்க ஆசிரியராக ஆகணும் அப்படிங்கிறார் பாபா. எப்படி தந்தை உலகத்தின் ஆசிரியரோ